கரூரில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி வழங்கும் பணியினை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். கொரோனா தொற்று காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமங்களை குறைக்கும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு முதல் கட்டமாக 2000 ரூபாய் வழங்கும் பணியினை சில தினங்களுக்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து karur மாவட்டத்தில் கொரோனா நிவாரண தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோடங்கிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் வடநேரே தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு கொரோனா உதவித்தொகையாக 2000 ரூபாயை வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். karur மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் உட்பட்ட 592 நியாய விலைக் கடைகளில் 3,11,511 அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 2000 வீதம் 62.30 கோடி வழங்கப்பட்டு வருகிறது. நாளொன்றுக்கு 200 நபர்களுக்கு இந்த நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது.
முதலில் உங்களிடத்தில் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற, இந்திய அளவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கொரோனா நோய் தொற்று என்பது ஏழை எளிய மக்களுடைய, அடித்தட்டு மக்களுடைய அனைவருக்குமான இந்த நோய் தொற்று, இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதற்கான முழு முயற்சிகளை, அனைத்து திட்டங்களையும் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நமக்காக வழங்கி வருகின்றார்கள். எந்தெந்த மாவட்டங்களில் ஆக்சிஜன் உற்பத்திகள் தேவையோ, எந்தெந்த மாவட்டங்களில் மருத்துவ உபகரணங்கள் தேவையோ அனைத்தையும் உடனடியாக விடுவிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகின்றார்கள். நம்மை பொறுத்தவரை முழு ஊரடங்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். மிக மிக அவசர தேவைகள் இருந்தால் மட்டுமே அதை அவசரம் நாம் அவசியம் வெளியே செல்ல வேண்டுமா என்பதை மனதிலே கொண்டு அதற்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும். நிச்சயம் வெளியில் செல்கின்றவர்கள் கட்டாயம் முகக்கவசத்தை அணியக்கூடிய நிலையை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் மாவட்ட நிர்வாகம் செயல்படக்கூடிய முழு அந்த செயல்பாடுகளுக்கு பொதுமக்களாகிய நாம் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். குறிப்பாக மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடங்கி அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள் என அனைத்து நிலைகளிலும் கொடுக்கக்கூடிய சிகிச்சைகளுக்கு நாம் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். தனிமைப்படுத்தக்கூடியவர்கள், யாருக்கும் கொரோனா நோய் தொற்று வரக்கூடாது, அப்படி அதேனும் வந்துவிட்டால் தனிமைப்படுத்தக்கூடியவர்கள் வீட்டிலே அதற்குண்டான வசதிகள் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு தனி அறை வேண்டும், ஒரு தனி கழிப்பிடம் வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் இருந்தால் மட்டுமே நம்மை நாம் வீட்டிலே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் கட்டாயம் நீங்கள் தயவு செய்து கொரோனா சிகிச்சைக்காக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த சிகிச்சை அளிக்கக்கூடிய மையங்களுக்கு சென்று சிகிச்சை பெற்றால் மட்டுமே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். தமிழகத்தில் மாண்புமிகு தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மக்களுக்குமான சமமான மருத்துவ சேவைகளை வழங்க வேண்டும் என்று சீரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். நோய் தொற்றிலிருந்து தமிழக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதே மாண்பு முதலமைச்சர் தளபதி அவருடைய இலக்காக அமைந்திருக்கின்றன. அதற்கு நாம் அனைவரும் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, கடந்த 7ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்ற தளபதி அவர்கள் 5 கோப்புகளிலே கையெழுத்திட்டார்கள். அதில் முதலாவது கையெழுத்து கொரோனா சிறப்பு நிவாரண நிதியாக 2000 வழங்கக்கூடிய அந்த திட்டம். அதில் தமிழகத்தில் 2,07,00,000 குடும்ப அட்டைகளுக்கு 4153 கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி, அதில் நம்முடைய மாவட்டத்திற்கு 3,11,511 குடும்ப அட்டைகளுக்கு 62 கோடி 30 லட்சம் ரூபாய் நிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை குறிப்பாக நம்முடைய கோடங்கிப்பட்டியிலிருந்து தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இதன் மூலம் அடித்தட்டு மக்களுடைய இந்த முழு ஊரடங்கின் காலத்தில் தங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற நிலையை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இரண்டாவதாக, ஆவின் பாலுடைய விலையை மக்கள் பயன்படுத்துபவர்களுக்கு குறைத்திருக்கின்றார்கள். மூன்றாவது, மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் நகர பேருந்துகளில், குறிப்பாக உள்ளூர் அரசு பேருந்துகளில் செல்லக்கூடிய மகளிருக்கு முற்றிலுமாக கட்டணம் இல்லாமல் இலவசம் என்ற கோப்பிலே கையெழுத்திட்டு இன்று அதை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கோம். இருக்கிற நிறைய மகளிர்லாம் நீங்க பஸ்ல போறவங்க, இப்ப டிக்கெட் யாரும் கேட்க மாட்டாங்க. குறிப்பா தமிழகம் எங்கும் அந்த சிறப்பு திட்டத்திற்கு மகளிர் பஸ்ல ஏறும்போதே ஸ்டாலின் பஸ் வந்துருச்சு அப்படிங்கிற உச்சரிக்கக்கூடிய அளவிற்கு மகளிருடைய நலனில் முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்பு கவனத்தை செலுத்தி அந்த திட்டத்தை நமக்காக வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கடுத்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என தொகுதி வாரியாக சென்று மாவட்டம் வாரியாக சென்று பெற்ற மனுக்களை உடனடி தீர்வை காண வேண்டும் என்பதற்காக உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற சிறப்பு வாய்ந்த அந்த திட்டத்திற்கு கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். ஐந்தாவதாக, தனியார் மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சை பெறுகின்ற கட்டணத்தை அரசே ஏற்கும் என்ற உத்தரவையும் நமக்காக வழங்கியிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக நாட்டு நலனில் மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நாம் என்றும் அரணாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, நம்முடைய karur மாவட்டத்தில் இந்த கொரோனா நோய் தொற்றிலிருந்து மக்கள் முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் முழு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.